ஏதோ காலம் கெட்டது,
எங்க அண்ணி மாசமா இருந்துச்சா, குழந்தை பிறந்துருச்சா?
ஆகிக்கிட்டு டெலிவரி ஆகிட்டு.
சரி சரி.
ஏதோ காலம் கெட்டது, யார் என்று பார்ப்போம், சந்திப்போம், சிந்திப்போம், வரட்டும்.
தென்னை மர ஜாதி கூறு தேங்காயும் காய்ப்பதில்லை, கொள்ளையில வச்ச முள்ளை குணம் பார்த்து பூப்பதில்லை.
தென்னை மரம் ஜாதி கோரு தேங்காயும் காய்ப்பதில்லை, கொள்ளையிட வச்ச உள்ள குணம் பார்த்து பூப்பதில்லை.
ஆயிரம் தென்னந்தேடி அன்பாலே ஒன்று கூடி சேர்வது
காதல் தானே பிரிப்பது பாவம் தானே, வெட்ட வெட்ட தலைக்கும் கோடி என்ன கோடி கூறம்மா,
வெட்ட வெட்ட தலைக்கும் கொடி என்ன கோடி கூறம்மா.
பட்டிழகி கேளம்மா.
ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா ரெண்டு மாடு ஒன்ன விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்னாக எண்ணி பாரு. ஓடுகிற வண்டி ஓடு.
ஆண்டவனை காதலிச்சான் பாண்டி நாட்டு மீனாட்சி,
ஆண்டவனை காதலிச்சா பாண்டி நாட்டு மீனாட்சி,
காதலித்து மணந்ததற்கு கோயில்
மதுரை கோயில் சாட்சி,
காதல் ஒரு கட்டாய ஊரெல்லாம் தாளம் பாடும் உல்லாச ராகமம்மா.
வேதமம்மா கட்டாய பாடம் அம்மா.
கல்யாண பூக்கள் கண்டு கண்ணீரில் மிதக்க விட்டு,
கல்யாண பூக்கள் ரெண்டு
கண்ணீரில் மிதக்க விட்டு கதை பண்ணி ஆண்டவே.
கண்ணாமூச்சி ஆடுறான்.
ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா ரெண்டு மாடு ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிஞ்சா
ஒன்னை விட்டு ஒண்ணு பிரிஞ்சா எல்லாரும் எண்ணிப்பார்.
ஓடுகிற வண்டி ஓடு. கதா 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 கதா
தம்பி ஊரே சண்டையில மிதந்துக்கிட்டு இருக்கு.
அவங்க தான் அங்கே அங்கே இங்கே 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 இங்கே
முடிஞ்சு
முடிஞ்சா?
பேசுங்க.
ஏன் நீங்க பேசுங்க?
ஏங்க இங்க வந்திருக்கீங்க, நீங்க பேச வேண்டியான்னு கேக்குறேன்.
நான் தானே வந்திருக்கேன், நீ தானே கேட்கணும் என்ன யாருன்னு.
ஏடத்துக்கு நீங்க வந்திருக்கீங்க,
அதனால யாரு கேட்கணும்னு கேட்டேன்.
நான் கேட்கணும், நீங்க சொல்லணும்.
அப்ப நீ கேட்கும் போது நான் சொல்லணும், நான் சொல்லும் போது நீ கேட்கணுமா இல்லையா?
ஆமா, நீங்க சொல்லுங்க.
அப்ப கேளு. நீ கேட்டா தானே நான் சொல்லுவேன்.
நீங்க கேட்டா தான், நான் சொன்னா தான் நான் கேட்க முடியும்.
நீ கேட்கும் பொழுதே நான் சொல்லணும்.
நான் சொன்னா தானே சொல்ல முடியும்.
நீ கேட்கறத கேட்கிற மாதிரி கேட்டீங்கன்னா சொல்றத சொல்ற மாதிரி சொல்லுவேன்.
நீங்க சொல்ற மாதிரி கேட்டீங்கன்னா கேட்கிற மாதிரி கேட்பேன்.
நீ கேட்கிறத கேட்கிற மாதிரி கேட்டு பாரு, சொல்றத சொல்ற மாதிரி சொல்லி பாக்குறேன்.
நீங்க சொல்ற மாதிரி சொல்லி பார்த்து, சொல்லி பார்த்து, சொல்லி பார்த்து, சொல்லி பார்த்து, சொல்லி பார்த்து காத்தி சொல்லிய பார்த்து காட்டி பார்த்து கக்கா பண்ணி போட்டு தேவோட்டை போகணும், புதுக்கோட்டை போகணும், காரைக்குடி போகணும், காரியாபட்டி போகணும், அப்படியே இது போகணும், அங்கே போயிட்டு டீ சாப்பிடாரு, தண்ணி சாப்பிடாரு, அப்படியே வெளியே போகணும், பல்லு விளக்கணும், பாயமுடியாதவர்களுக்கு சாமி விட போகணும்.
நீ கேட்கிறத கேட்கிற மாதிரி கேளு. கேட்கும் போது சொல்றேன், சொல்லும் போது நீ கேட்ப. கேட்கும் போது என்ன சொல்றோமோ, சொல்லும் போது என்ன கேட்கிறோமோ, கேட்கும் போது சொல்றதை கேட்கணும், சொல்லும் போது கேட்கிறத பேசணும், கேட்கும் போது சொல்றதை கேட்கணும், என்ன பேசுறோமோ அதை தான் பேசணும், அதை கேட்கும் போது இதை சொல்லணும், இதை கேட்கும் போது அதை சொல்லணும். டேய்
யாரு சொல்றீங்க, யாரு கேக்குறது?
இது
யாரு சொன்னீங்க, யாரு கேட்டது?
எங்களுக்கே தெரியாம தான் பேசிக்கிட்டு இருக்காங்க.
டேய், உனக்கு தெரியாம பேசணும்னு சொல்ல, அப்புறம் எங்களுக்கு என்ன கூட்டணி விடுற? யாருது?
அவரே நம்மளை பத்தி தெரியல.
யாரு அதுதான்?
உங்களை பத்தி தெரியாதுங்க.
ஏன் தெரியாது? கண்ணு ரெண்டு நல்லா தெரியுதுல்ல.
கண்ணு தெரியும், நீங்க யாருங்கிற விஷயம் தெரியாது. அதான் தம்பி யாருன்னு கேட்டேன்.
அண்ணன் யாரு?
டேய், தம்பின்னா நீ அண்ணன் சொல்லுவியா?
அப்புறம் அவர் சரியா தானே இருக்கிறாரு.
தம்பின்னு சொன்னா காரணம் இருக்கு.
அவரு அண்ணன் யாரு கேட்டாருன்னா
சொல்ல சொல்லு. அண்ணன் என்ன சொன்னீங்கல்ல, என்ன காரணத்தினா அண்ணன் சொன்னேன்?
தம்பின்னு என்ன காரணத்தினால சொன்ன?
பாருங்க, மாடு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, காளை மாடு முன்னாடி காது வரலாம், மூக்கு வரலாம், வால் வரலாம், எது வேணாலும் முன்னாடி வரலாம், சிறப்பு இல்லைங்க.
அது இருக்கட்டும் ஐயா, அது முன்னால வருது பின்னால வருது, அது நமக்கு தேவையில்லை.
பின்னாடி வர்ற கொம்புக்கு தான் வலிமை அதிகம்.
ஒரு பீடி இருந்தா கொடுங்க.
டேய் டேய்,
ஐயா பீடி மட்டும் கொடுக்காங்க, சேர்ந்து தீப்பெட்டியும் கொடுங்க.
இந்த பயல
அப்புறம் பீடி மட்டும் கொடுத்தா எப்படி பத்தவங்களுக்கு?
அண்ணன் சொன்னீங்கள, சொல்லுங்க விஷயத்தை. ஏய், நீ என்ன சொல்லு, பேசு.
என்ன பேசணுப்ப?
தம்பின்னதுக்கு நான் சொன்னேன், முன்னாடி பிறந்த காதை காட்டிலும் வாழை காட்டிலும் கொம்புக்கு வலிமை அதிகம், அதனால தம்பிக்கு வலிமை அதிகம், தம்பி தான் முன்னிலை அப்படின்னு தம்பின்னு விட்டேன்.
ஆமா ஆமா, அண்ணன் சொன்னோம்னா அதுக்கு காரணம் இருக்கு.
என்ன காரணம்?
முன்னால முளைக்கின்ற காதை விட பின்னால முளைக்கின்ற இது வந்து நீங்க சொல்றீங்க.
சரி, நீ என்ன சொல்ல வர்றேன்னு சொல்லு. இவன் அவன்கிட்ட சொல்றேன், அவன் அவன்கிட்ட சொல்றேன். சொல்லுங்க.
இந்த அவங்கள்ட்ட என்ன சொல்லுவான்?
அதானே.
அண்ணே மேடைக்கு வாங்க.
அப்படியே எல்லாருமே இங்க வந்து ஏன்னா அந்த மைக் எடுத்து கொடுத்தோம்னா நீங்க வாடகை பேசிட்டு இருக்கலாம். வாங்க,
எங்க பேசுறது?
முன்னாடி சலசலன்னாரு,
இத்தனை நாளும் பூரா காப்பு கட்டிருந்தீங்களாப்பா?
ஆமா
அப்படி சொல்லு. அதான் காப்பை கழட்டி இருக்கீங்க. காப்பை கழட்டினா போய் வரி கட்டிட்டு வந்துட்டீங்க.
ஆமா, 1000 ரூபா வரி.
யார் இந்த காப்பு இன்னைக்கு அவுக்க சொன்னது உங்களை?
இந்த 2 நாள் சொல்லி கூட வந்துருக்கலாம்.
நாளை கூட காப்பை அவுத்துருக்கலாமே.
அவங்க சொல்லல, அவங்களா அவுத்துட்டாங்க.
அவங்களா அவுத்துட்டாங்களா?
அவுத்துட்டாத்தே நமக்கு கறி சாப்பாடு போட்டுருப்பாங்க.
இத பத்தியா எதுல இருக்க எனக்கு புரியா?
ஆமா, கரிஞ்சாப்பாடு போல் வரிசை சாம்பார் சாதம்.
ஏ நீ உண்மையிலே நீ பாராட்டக்கூடிய விஷயம் தான். யோசிக்கிறா பாத்தியா, சரியா யோசிக்கிறா.
மனுஷனுக்கு வந்து சோறு தானே முக்கியம்.
ஆமா, வயிறுன்னு பசின்னு ஒண்ணு இல்லைன்னு வச்சுக்கே.
பசின்னு இல்லைன்னா மனுஷன் வாழவே முடியாது.
நீ திரையத்தூர்ல இருந்து இங்க வருவியா?
எப்படி வர முடியும்?
நான் பொன்னமராவதியில இருந்து இங்க வருவேனா?
எப்படி வர முடியும்?
அப்ப பசின்னு ஒண்ணு இருக்கிறதுனால தானே நம்மளாம் வர்றோம்.
ஆமா
பசின்னு ஒண்ணு இருக்கிறதுனால தான் அவங்க எல்லாம் உழைக்கிறாங்க, எல்லாரும் உழைக்கிறோம். பசிக்கிறதா நீ என்ன பண்ணுவ?
தம்பி, என்ன தூக்கம் வச்சு நிக்கிற மாதிரி நிக்கிறீங்க?
சரி, அதெல்லாம் பார்க்கலாங்க.
சரி, நீங்க யாரும் சொல்லுங்க.
நீங்க யாருங்கிற விஷயத்தை சொல்லுங்க.
ஏங்க
தங்களை யாரை பண்ணி நான் தெரிஞ்சுக்கணும்.
யார் அப்பன்னு கேக்குறிய? என் மகனுக்கு அப்பேன்,
அப்படி சொல்லுங்க. இதெல்லாம் சரியா பேசுறியா? ஏ கேட்டு
அப்புறம் மகளுக்கு மாமனா, மயனுக்கு அப்பே, மகளுக்கு பிள்ளைக்கு அப்பேன்னு சொல்றா.
ஏ இவன் என்னடா ஏய்
பிள்ளைக்கு அப்பேன்.
அண்ணனா எப்படி எப்படி
ஒரே ஒரே அடியில பிறங்க சாட்டு.
ஏ ஆத்து, நீங்க அடிச்சாலும் 10 பேரை சாட்சி முடியும்.
கோச்சுக்க. உண்மையிலே அருமையான ஒரு கருத்து. பிள்ளைக்கு அப்படின்னு சொல்லு, அது என்ன மகனுக்கு அப்படின்னா மகளுக்கு அருமையான கருத்து. உண்மையில நீ எப்படி இருக்க?
என்னை தொடாதீங்க, நான் சுத்தம் இல்லை.
டேய் எனக்கு தெரியுமியா,
முழக்காம அப்புறம் நீங்க மட்டும் காப்ப கழட்டு போடுவீங்க. நானும் இன்னைக்கு தான் காப்ப கழட்டேன்.
அந்த பையன் சுத்தம் இல்லைன்னு சொன்னா அதுக்கு காரணம் அது.
நானும் இன்னைக்கு தான் காப்ப கழட்டேன்.
ஏய் நீ சுத்தம் இல்லைன்னா அதுக்கு காரணம் வேற, அவன் படுத்திருந்த இடமே வேற இடம், அதனாலதான் நீ சுத்தம் இல்லை.
இல்ல அதே சுத்தம் இல்லை.
அவங்க வேற சுத்தம், அது வேற கதை. உங்க பிள்ளைக்கு நீங்க அப்ப பிள்ளையாருக்கு பிறகுது
ஆமா, என் பொண்டாட்டிக்கு
பிள்ளையார்
அறிவட்டவையா அறிவட்டவையா கேட்கறது என்ன?
அது கேண்டா
பிள்ளையாரு அப்புறம் முருகன் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியில.
அண்ணன் தம்பி.
சரி, சிவபெருமானுக்கு ரெண்டு பிள்ளைய, முத பிள்ளையாரு ரெண்டாவது பிள்ளையாரு.
ஆமா ஐயா, முத பிள்ளை.
சிவபெருமானுக்கு ரெண்டு இல்லையா?
ஏ மூணு பிள்ளை, மூணு பிள்ளைன்னு வச்சுக்கோ. சொல்லி கணக்குல சொல்ற அளவுக்கு மூணு பிள்ளை.
மூணு சொல்லுங்க.
முத பிள்ளையார் ரெண்டாவது பிள்ளை.
சரி, கோபப்படாய் கோபப்படாய் கோபப்படாய்
ஏ ஈரோடா இவன் தான் வீரத்தவன்.
கோபப்படாய்.
முத பிள்ளையார் ரெண்டாவது பிள்ளையாரு.
முத பிள்ளையார் யாருங்க?
புள்ள புள்ளையா
பிள்ளையார்.
டேய் சிவபெருமானுக்கு மூணு பிள்ளைய, முத பிள்ளையாரு ரெண்டாவது பிள்ளையாரு.
ஆமா, ரெண்டாவது
முதல் தாங்க பிள்ளையாரு, அப்புறம் ரெண்டாவது பிள்ளையாரு இல்லைங்க.
ஆஹா, டேய் முத பிள்ளையாரு ரெண்டாவது பிள்ளையாரு,
ஐயோ ஐயோ ஐயோ,
ஐயோ ஐயோ.
என்னடா பாட்டா?
முதல்ல பிள்ளையாரு, ரெண்டாவது முருகங்க.
அதத்தான் நான் கேட்கிறேன். முத பிள்ளையாரு சிவனுக்கு முத பிள்ளையாரு, ரெண்டாவது பிள்ளையாரு.
அடையா சும்மா என்ன வாது வாதுனா ஓதுவான்னு சொன்ன மாதிரி அவர் சரியா பேசிக்கிட்டு இருக்காரு.
டேய் டேய் என்ன பேசினாரு?
இவர் சிவபெருமான்.
சிவனுக்கு ரெண்டு பிள்ளைய, முத பிள்ளையாரு ரெண்டாவது பிள்ளையாரு.
ஆமா, அதே
எங்களை பார்த்தா கேனா போன மாதிரி தெரியுதா?
கேட்டு புரிஞ்சு நடந்தக்கூடியவர்கள் நீங்க.
சாமி, நாங்க
டேய் நான் ரொம்ப அற வாங்க போறேன்டா.
அண்ணனை பத்தி ஒரு தெரியாது.
என்ன?
அன்னைக்குதான் திருப்பத்தூர்ல 10 பேர் அடிக்க வந்தாங்க. ஒரே ஆள்கிட்ட
10 பேரு 10 பேரு ஒரு ஆள் சமாளிச்சிருக்கேன்.
அப்படி எப்படி எப்படி எப்படி
சும்மா விதை பிள்ளை.
எப்படி எப்படின்னு கேட்கிறா சொல்லுங்க.
எப்படி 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 சமாளிச்சிய?
10 பேரும் அடிக்க வந்தாங்க, காலில் கும்பிட்டு விழுந்துட்டேன்.
அதெல்லாம் அவன் சும்மா.
உன்னை பத்தி எவ்வளவு பெருமையா பேசிருக்க, கும்பிட்டு விழுந்தியா?
ஏய், அது கும்பிட்டு விழுந்தாலும் அதுவும் சமாளிக்க
இது ஒரு வகையான திறமை தான்.
உண்மை உண்மை உண்மை.
ஒரு வகையான திறமை.
திறமை திறமை.
அந்த நேரத்துல கும்பிட்டு விழுந்த அறிவு வரணும்ல.
நீங்க வந்து சிவபெருமானுக்கு வந்து
அவன் வந்து உள்ள படுத்து கிடந்திருக்கேன், வெளியில வண்டியை தூக்கிட்டு போயிட்டாங்க. அவன் படுத்து கிடந்த லட்சணம் பாருங்க.
என்ன செய்யறது?
இந்த உலகத்திலேயே முதல் குடும்பம், தலைத்தோங்க குடும்பம் யாருன்னா சிவனுடைய குடும்பம்.
ஆமா, தனியை கொண்டு போனாதான் குடும்பத்துல பிரச்சனையே வந்தது.
கனியை கொண்டு போகணும்னா
நாரதர் வந்தா வழங்குமாடா?
அது இல்லைங்க, யாருக்கு கிடைக்காத கனி என்னிடம் கிடைத்தது, சிவனிடம் கொண்டு போய் கொடுத்தேன். அங்கே உலகத்தை யார் முதல் முதலிலே சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கு தான் இந்த என்ன பண்ணலாம்?
பணம் உண்டு. இந்த ஒரு கொட்டை பணம்
டேய் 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 டேய்,
சுத்தி வந்தா பழம் உண்டு, விடிய வந்தா சம்பளம் உண்டு.
அந்த பழம்
அட்ரஸ் கொடுங்க,
வீட்டுக்கு வந்து பேசி தெரிஞ்சுக்க.
சொல்லுங்க.
லண்டன் கிழக்கு தெரு,
டேய் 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 டேய், அவன் பரமக்குடியவே வெளிநாடுன்னு சொன்னேன்டா. அவன் முதுகுளத்தூர் வெளிநாடுன்னு சொன்னவன்
லண்டன்
கிழக்கு தெரு 113வது வீடு, குறுக்கு சந்து
கிழக்கு தரா. டேய்
வீடு என்ன வீடு, என்ன வீடு?
வீடு, குடிசை வீடு.
லண்டன்ல குடிசை வீடு கட்டிருக்கானா? பம்பா ரெண்டு பேரும் அற வாங்கிறீங்க, சொல்றது மட்டும் என்னன்னு.
இருக்கு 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 இருக்கு. நாடா அடியாங்க.
சரி, உங்க பிள்ளைக்கு நீங்க அப்ப
நான் நாடாடிட்டு போய் அங்கதாங்க தூங்குவேன், லண்டன்ல தான் தூங்குவேன்.
லண்டன்லயா?
இப்ப வந்து முத்தாத்த உங்க ஊரு முதுகுளத்தூரத்தை, அது என்ன நிறைய முதுகுளத்தூர்.
எங்க வீட்டுக்கும் லண்டனுக்கும் 3.5 கிலோமீட்டரு.
நாராயண நாராயண.
தம்பி ஐயா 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 வாங்க ஐயா, நானும் கிளம்புறேன் ஊருக்கு, தெரியாம வந்துட்டேன்.
எல்லாரும் கிறுக்கு பிடிச்சி ஓடணும்.
உங்க வீட்டுல இருந்து லண்டனு
லண்டனு எங்க வீடு லண்டன்ல இருந்து முதுகுளத்தூர் நாடுக்கு 3.5 கிலோமீட்டர்.
நாராயணா நாராயணா.
கிளம்பு கிளம்பு கிளம்பு.
கிளம்புங்க. நானா
ஏய், போறவங்களை காசு கொடுத்துட்டு போக சொல்லி யாரு தெரியல, நாடகம் பேசுறது யாருன்னு தெரியல.
நீங்க லண்டன்ல இருந்து
இளையராஜா விட மாட்டேன், இளையராஜா வீடு தெரியும்.
டேய் டேய், ஆனா என்னடா இல்லை அண்ணே, நீங்களாம் போயிருங்க வீட்டுக்கு. இவன் கிறுக்கு பயில ஆக்கி விட்டுருவாங்க.
போயிடுவாங்க போயிடுவாங்க.
ரெண்டு பேருக்கு கிறுக்கு பயில ஆக்கி விட்டுருவாங்க.
ஆறுமங்கலம்
இவன் என்னடானா இவன் வீட்டுக்கு பக்கம்
ஐயா முதுகுளத்தூர் நாட்டுல இருந்து வந்திருக்காரு. அங்க இருந்து 3 கிலோமீட்டர் லண்டனு.
நாராயண.
முதுகுளத்தூர்ல நான் வர்றதுக்கு 3 நாள் பிளேன் டிக்கெட்டு 7500 ரூபா.
நாட்டிலே இது மாதிரி கதை நான் இதுவரை கேட்டது.
கேட்க கூடாது.
நீங்க எந்த நாடுன்னு?
பல இடம் போயிருக்கேன்டா, எத்தனையோ பேரை சந்திச்சிருக்கேன். ஆனா இப்படி டேய் இப்படி ஒருத்தங்க அவன் டேய் நீ வம்ப அற வாங்கிருவ.
முதுகுளத்தூர். இல்ல கரெக்ட். அவர் வந்து பொய் சொல்ல மாட்டார். கருப்பா அவளை பொய் சொல்ல மாட்டேன்.
டேய் நீ வம்ப அற வாங்கிருவ.
நாமளும் முதுகுளத்தூர் நாடுல இருந்து துருவா நம்ம எங்க நாட்டுக்கு வந்துடும் நினைச்சேன்.
இது எந்த நாடுங்க?
இவர் திருவாரூர், அவர் பெயிண்ட் அடிச்சு வருவாரு. டேய்
இதே லண்டன் நாடு.
நீங்க கிறுக்கு பயில ஆக்கி விட்டு போயிடப்ப. டேய் என்ன சொல்றீங்க? ஐயா ஐயா விடுங்க.
இளையராஜாவே நாடு, இளையராஜா நாடகம் கொடுக்குறது பிளேன்ல தான் வந்தாப்புல.
அந்த அந்த இந்த என்னன்னா இவனை சத்தோட பேசாம இருக்க சொல்லு, நம்ம ரெண்டு பேசுவோம்.
பிள்ளைகள் வந்தது உண்மை.
சத்தம் போடாம இருக்காங்க.
ஏன்னா அவர் வெளிநாட்டுல இருந்து வந்து
டேய் டேய் மறுபடியும் வெளிநாடு.
ஐயா முதுகுளத்தூர்ல இருந்து லண்டன் 3 கிலோமீட்டர்.
உங்களுக்கு ஏதாவது சாமியா கொடுத்து போங்க வரல.
சரி, லண்டன்னா அந்த தொண்டி நாடு இருக்குல்ல,
தொண்டி 2 கிலோமீட்டர் தொண்டி நாட்டுல. நம்ம தெரிஞ்ச பையன் கூட திருவாரூர்ல பக்கத்துல நம்ம கார்த்திராஜன் ஒரு பையன் இருக்காங்க.
எனக்கு தெரியாது.
ஏய்
உங்களுக்கு தெரிஞ்சவங்க
ரொம்ப அரவாங்க போறியா, என்னை பைத்தியக்காரன் ஆக்கிட்டீங்கடா.
தொண்டில இருந்து அங்கிட்ட எடுத்துக்கிட்டா பூரா கிழக்கு தென்னை மரம் பூரா அந்த மரத்தை
டேய் டேய் டேய்
ஒரு 2500 மரம்.
முடியல, ஒண்ணும் முடியல. ஏண்டா டேய் டேய் நீ வேணா முதல்ல.
உங்களை நம்பிதான் நாடகத்துக்கே நான் வந்திருக்கேன்.
ஐயா அங்க தென்னை மரம் தென்னங்காய் புடிங்கிட்டு இருக்காங்க. நான் போய் அவங்கள போய் உரிச்சு வைக்கிறேன்.
ஐயா, நீங்க தென்னை காயை பெரிய காயை பிடிச்சிருவீங்க, உள்ள போவாங்க.
டேய் நீ போப்பா, உன்னைய உனக்கிட்ட பேச முடியாது. நீ பெரிய கிரிக்கெட்டா இருக்க. நீ வா. உங்க பிள்ளைக்கு நீங்க அப்பனாக்கா?
ஆமா.
பிள்ளை யாருக்கு பிறந்துச்சு?
ஐயா இந்த சாமி அருவா மொட்டை வந்து போட தள்ளிட்டு போயிருவேன் திருப்பி பிள்ளையா
டேய் டேய் நான் சரியா தானே கேட்கிறேன்?
ஏய், அவர் என்ன பொய்யா சொல்றாரு அவரு?
பிள்ளை யாருக்கு பிறந்துச்சு?
இல்ல
இல்ல பார்வதி போறாங்க.
பார்வதி.
டேய் பிள்ளை பார்வதிக்கு பிறந்துச்சு.
அந்த அம்மா கிட்ட போறேன். நான் அன்னைக்கு நாடகத்துக்கு போயிட்டேன்.
ஏய் பிள்ளை யாருக்கு பிறந்துச்சு கேட்கிறடா? உனக்கு பிள்ளை பிறந்துச்சுன்னு சொன்னியல்ல, அந்த பிள்ளை யாருக்கு பிறந்துச்சுன்னு கேட்டேன்.
ஆமா, பக்கத்து வீட்டு சுப்பிரமணிக்கு
அப்ப நீ எப்படி அப்பனாவ?
ஏ அவன் பெரிய கலாணி பேர இருந்திருக்கியா?
நம்மளோட சேர்ந்து அவன் நம்ம அம்மா தானே இருப்பேன்.
சுப்பிரமணிக்கா?
உங்களோட சேர்ந்தால.
ஐயா போய் நான் உழைச்சது வெட்டியா போச்சு.
டேய் வீடு யாரு வேணாலும் கட்டலாம், வாடகை குடி போறது இல்ல, பால் காய்ச்சறது இல்ல, கடவுள் ஹோமம் பண்றது இல்ல,
உண்மை உண்மை உண்மை.
நம்மெல்லாம் பூராமே வாடகை.
சரி எல்லாம் வாடகை. சரிங்க. பிள்ளை பிறந்தது யாருக்கு?
அந்த அம்மாவுக்கு தான்.
எந்த அம்மாவுக்கு?
ஏன் அவன் கொண்டாடி பேஞ்சாங்க.
அப்படி சொல்லுங்க. இப்பதான் நீங்க சரியா சொல்றீங்க. பிள்ளை பிறந்தது உங்க பொண்டாட்டிக்கு, அப்ப அந்த பிள்ளை உங்களுக்கு பிறக்கல இல்ல?
இல்ல இல்ல, அது உனக்கு தானே பிறந்துச்சு, இவருக்கு தான் பிறந்து.
அவரு உன்னை ரொம்ப சங்கடப்படுத்துறாரு. நேரா என்னையெல்லாம் அவரு கேட்டிருந்தா கீழே இறங்கி போயிருப்பேன்.
இங்க ஊருக்கா?
அது பிள்ளை உனக்கு பிறக்கலையா?
டேய் பேச்சுவார்த்தை முதல்ல போறேன், நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு.
சரி.
பொண்டாட்டிக்கு தானே பிள்ளை பிறந்துச்சு, உனக்கு பிறக்கல இல்ல?
ஆமா,
இல்ல. ஏய் இது என்னடா ஆச்சு? அப்போ உனக்கு பிறக்கல இல்ல?
பிறக்கல. நான் நாடகத்துக்கு போயிட்டேன். அண்ணன் தான் கான்ட்ராக்ட் பண்ணாரு.
அவருக்கு பிறந்திருக்கான்.
ஏன் பிறந்திருக்கணும்னு இங்க பாக்குறியா?
டேய் அவன் ஆம்பளைடா. ஆம்பளைக்கு எந்த ஊர்ல பிள்ளை பிறந்திருக்கா?
இல்ல, பிறந்தது இல்ல.
நீ ஆம்பளை தானே?
தெரியல, எனக்கே தெரியல, சந்தேகம்.
டேய் நீ ஆம்பளை தானே?
ஆமா, பிறக்காது.
அப்ப ஆம்பளை பிள்ளை பிறக்காதுல? அந்த பிள்ளை உனக்கு பிறக்கல இல்ல?
இல்ல இல்ல,
ஆம்பளை பிள்ளை பிறக்காது, ஆட்டுக்குட்டி தான் பிள்ளை பிறக்கும்.
டேய் பிள்ளை பிறந்தது மனைவிக்கு.
சாமி எங்களை கிரு புரிய வைக்க கூடாது. சும்மா என்ன அதையும் கொண்டு வந்தீங்களா?
சரி, நான் சரியான விஷயத்தை கேட்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி.
ஆணும் பெண்ணும் சேர்ந்தா பிள்ளை வரக்கும்.
ஏய், உங்க அப்பா பேர் என்ன?
எங்க அப்பா ஒரு
அந்த சாமி
டேய் டேய் டேய், ஒழுங்கா மரியாதையா பதில் சொல்லுங்க.
கந்தசாமி.
உங்க அப்பா பேர் என்னன்னு கேட்டேன்.
சோனியா?
சோழ இல்ல, கருப்பையா.
சோடையாவா? ரொம்ப ரெண்டு பேரும் அரை வாங்கிருப்பீடா. டேய், கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
கருப்பையா கருப்பை சோனே போங்க.
இப்ப என்ன விட்டு?
இருங்க இருங்க இருங்க. எங்க அப்பா பேர் கருப்பையா.
டேய் டேய்
உங்க அப்பா பேர்?
சோனே சோனே
ஓகே.
டேய், கருப்பையா மூக்கெல்லாம் இல்லடா. உங்க அப்பா பேர் என்னடா?
ஏய், ஓட்டுக்கு ஆள் சேர்க்கிறாங்க சொல்லிட்டு.
டேய்
அப்பா பேர் வந்து கருப்பையா, எங்க அம்மா பேர் ஆனந்தி, எங்க அண்ணன் பேர் பீட்ரு.
டேய் டேய்,
வீட்டு
உங்க அப்பா பேர் என்ன?
கோச்சிக்காது அண்ணன் கருப்பையா.
ஏய் மறுபடியும்
சாமி சொல்றதெல்லாம் எழுதிட்டு போங்க.
ஏய், உண்மையான உங்க அப்பா பேர் என்னங்க?
என்ன கயிறே வைக்கணுமா? அண்ணே கயிறே
நான் மைட்டப்பா எடுத்து வந்துடுறேன்.
அண்ணன் தம்பி நீங்க ரெண்டு பேர் தானே? 7 பேர் தானே நீங்க அண்ணன் தம்பி? நீங்க எத்தனை ஆள் பிறந்தீங்க?
நான் வந்து மூணாவது ஆள்.
மேல எத்தனை பேரு?
வேலை இல்லை, இது துணி கொட்டு.
டேய் டேய் டேய், இதுக்கு மேலடா, உனக்கு மேல பிறந்தவங்க எத்தனை பேரு?
எனக்கு மேல யாருமே பிறந்தது?
ஆண்டி சோனே.
வேலை எப்படி
சரி, இவனுக்கு கீழே
கீழே 1 2 3 பேர் இருக்கா.
3 பேர் இருக்காங்களா கீழே?
ஒருத்தன் பெரியவன், ஒருத்தன் குட்டையா, 2 பேர் இருக்காங்க.
உனக்கு முன்னாடி பிறந்தது எத்தனை பேர் கேட்டேன்.
முன்னாடி வந்தது எத்தனை பேர்?
எல்லாருமே முன்னாடிதான் பிறந்தாங்க.
முன்னாடி முன்னாடி ஒரு துப்பாக்கி 2 குண்டு.
யாருக்கு முன்னாடி? டேய், யாருக்கு முன்னாடி குழந்தை வந்துச்சு?
எங்களுக்கு முன்னாடி,
ஆம்பளைக்கு எப்படிடா பிறந்தது?
பொம்பளைக்கு முன்னாடி
பொம்பளைக்கு முன்னாடி யார் பிறந்தது?
நாங்க.
நாங்க
கேட்டாரே, பொம்பளைக்கு முன்னாடி நீங்கதானா? டேய், கூத்துல கோமாளி வந்த.
நான் ஒண்ணும் இல்லை, நாலாத்து கொலையில பொம்பளை
ஏய், கூத்துல கோமாளி வந்த.
நான் தான் வரலன்னு வீட்டுக்கு போயிட்டேன்.
எவனா ஒருத்தன் மரியாதையா பேசு, நான் கேட்டதுக்கு சரியான பதில சொல்லுங்க. இது என்ன இடம்?
இது கொட்டை.
டேய், எப்படியா
எங்க அண்ணன் கரெக்டா சொல்லுவாரு.
அவெல்லாம் டக்கு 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 டக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
கொட்டை
அது கொட்டையா கிட்டையான்னு இருக்காண்டா. இது என்ன இடம்னு கேட்டேன்.
இது வந்து ஏதோ சுப்பிரமணிய சீர் கம்பெனி.
இவங்க எல்லாம் பேச முடியாது.
நீங்க ஏன் ஊருக்கு கிளம்புறியா?
கேட்கறதுக்கு சரியா பதில் சொல்லணும்.
சரி சரி.
பதில் சொல்லவா சரியா சொல்லவா?
சரி சார்.
பதில சொல்லுங்க. இது என்ன இடம்?
அது என்ன என்ன
மேடம்,
அழகர் சாமியே சென்ட்ரிங் அடிச்சது, கையால் வந்து லோகு.
லோகு
அதை விடுங்கடா, என்ன வேணாலும் போயிட்டு போகுது. என்ன வேணா நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்றீங்கிற விஷயத்தை சொல்லுங்க.
காவல் பார்க்கணும்.
அப்படி சொல்லியா இப்பதான்
நாங்க ரெண்டு பேரும் குடும்பம்.
கொடுக்குறான்.
எத
காவல் காவல் களை எடுத்து புடுங்குறது.
களை இருந்துச்சுன்னா களைய புடுங்கணும் அப்படிங்கிற ரெண்டு பேரும் புடுங்கிதானே.
ஆமா ஆமா, ரெண்டு பேரும் பிடிக்கல, அதனால தானே நீங்கள் எங்களோட சேர்ந்து புடுங்க வந்துருக்கீங்க.
ஏய், நான் களை எடுக்கலைங்க, நீங்க தான் களை எடுக்கிறீங்க.
ஆமா,
காவல் பாக்குறீங்க இல்ல? யார் காவல் பாக்குறது? ஆண்கள் உழுது பயிரிடுவதும்
பருவம் அடைஞ்ச பெண்கள் தண்ணி குடம் தூக்குவதும்,
டேய் டேய் தண்ணி கூட தூக்குறாங்க.
தண்ணி குழந்தை ரெண்டு குழந்தை இருந்துச்சு, அதை வச்சு தூக்கிட்டு போயிடுச்சு. அப்புறம் என்ன
அது நீர் பூசணிதான்.
ஆண்கள் உழுது பயிரிடுவதும் பெண்கள்
பருவம் அடைந்து
பருவமடைந்த பெண்கள்.
மாசமாவதும் மாசமாகிறது இல்லையா?
டேய் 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 பேசவே முடியாதுங்க.
என்ன சாமி மாசம் ஐப்பசி கார்த்திகை மார்கழி தை
அந்த மாத கணக்கு சொல்றாரு.
ஓ, அந்த மாசத்துக்கு வரீங்களா? அப்ப முதல்ல என்ன மாசம்?
முதல்ல வந்து புரட்டாசி மாதம்.
முதல்ல புரட்டாசி, இப்ப ஐப்பசி.
முதல்ல புரட்டாசியா? டேய், ஆரம்பத்துல என்ன முதல் மாதம்? தமிழ் மாதங்கள்ல முதல் மாதம் என்ன?
ஆரம்பத்துல பங்குனி.
தமிழ் மாதத்துல முதல் மாதம் என்ன மாதம்?
தமிழ் மாதத்துல வந்து முதல் மாதம்.
பாத்தீங்களா? சரியா சொல்றா, கேட்டு தெரிஞ்சுங்க.
யாரு?
முதல்ல சித்திரை.
அடையாக அவருக்கு தெரியலங்க.
இருங்க இருங்க, சித்திரைன்னு சொல்லிட்டேன். உங்ககிட்ட இருந்து இப்படி போங்க.
சித்ரா
இந்த பக்கத்துல இருந்து பங்குனி.
அப்புறம் என்ன
ஏ, முதல் மாதம் சொன்னா நீ கடைசி மாதத்தை சொல்ற.
ஏங்க அப்ப அதான் சரியா சொல்றாருல.
எதுக்கு அதை கடைசியா நினைக்கிறீங்க? அதை முதல்ல நடந்து போடுதாங்க பங்குனி மாசி அப்படின்னு
ஐயா ஐயா, இந்த 1ஆம் தேதிக்கு வாடகை கொடுக்க முடியல, 10ஆம் தேதி கொடுக்குறோம்ல.
இப்ப என்ன மாதம்?
30 தேதி கொடுக்கணும் இல்லையா?
அடே, நான் ஒண்ணு பேசுறேன், இவங்க ஒண்ணு பேசுறாங்கண்ணே.
அப்ப நீங்க வந்து நாங்க
நாங்க வந்தா வந்து அப்படித்தான் பேசுறோம். எப்ப பேசுறோம்?
அதையும் கேட்டுக்கிட்டு இவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்காங்க.
அதெல்லாம் கேட்டு நாடகத்துல எங்களை போடுறாங்க. நீ வேற
எதுவுமே தெரியாம, எந்த விஷயமே தெரியாம நாடகத்துல உங்களை போட்டிருக்காங்க.
யாரு?
இப்ப என்ன நம்ம மாசம் நடக்குது?
இது வந்து ஜனவரி 26.
தமிழ்ல சொல்ற, தமிழ்ல
ஜனவரி முடிஞ்சுச்சு. இது கார்த்திகை மார்கழி.
காட்சி இல்லையா?
இது அதுக்கு மேல இப்படி உள்ளவங்களை வச்சுக்கிட்டு நான் என்ன காலம் தள்ளுறதுன்னு எனக்கு தெரியும்.
கார்த்திகை மார்கழி திறக்க போகுது.
என்ன நடக்குது?
எப்ப எத்தனை மாசத்துல பிறக்கும்?
அது நம்ம 8 மாசத்துல நம்ம ராம்நாடு பெரிய ஆஸ்பத்திரியில போறோம். சித்திர நரசு
அது பரமசல்லாரு
புறமாயில வந்து ருக்குமணி.
ருக்குமணி.
உங்க நாடு முதலத்தூர் தானே?
முதல் திருப்ப எங்க நாட்டுல எல்லாம் வந்து கரெக்டா பகல்
வாங்க வாங்க, ஏன் போய் கோபப்பட்டு போறீங்க? பாத்தீங்களா?
சாமியே கிறுக்கு பிடிச்சிட்டாரு, நாரதரே கிறுக்கு பிடிச்சாருன்னா அதை பாத்துக்க.
இப்ப நம்ம எவ்வளவு இருக்கு.
என்னத்த அடி
ஐயா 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 ஐயா
ராமா ராமா கோவிந்தா, ராமா ராமா கோவிந்தா, அந்த தங்க.
இதே மாலை நீ வச்சுக்க, அந்த கட்டையை கொடு.
கடையா
நீங்க கையடிக்கிறதுல பேமஸ் எனக்கு தெரியும்.
ஏய், நாலு கெடா குட்டி காயடிக்காம கிடக்கு.
என்னது?
நாலு கெடா குட்டி காயடிக்காம கிடக்கு.
சரி சரி, நான் வீட்டுக்கு வரணும்னு இருந்தேன், நான் வரல.
ஐயா
பீடா குட்டியாவது எனக்கு அடிச்சாங்க.
உனக்கு அடிக்கவே மாட்டேன். யாரு போட்டு நொட்டு தட்டிக்கிட்டே இருக்காங்க?
கசரிக்க
முடிஞ்சு
அதையும் கட்டி போறீங்களா?
இது கொடுங்க, சோறு கொட்டி வைக்கணும்.
மலர் மாலை அணிவித்து பெருமைப்படுத்தப்படுகிறது.
முதல்ல போடல மாலை.
டேய், உங்களை நான் சந்திக்கல, உள்ள வேற ஏதாவது சத்தம் கேட்டுச்சு.
ரெண்டு
தோண்டி எடுத்தா தொரண்டி எடுத்தா
டேய் டேய் மறுபடியும் அந்த இடத்துக்கு வராது. ஐயா என்ன முடியல என்னால.
ரெண்டு ரெண்டு பேர், ரெண்டு உள்ள ரெண்டு இருக்கு.
உங்கள்கிட்ட
ஒண்ணுக்கு ரெண்டு பேர் இருக்காங்க.
ஆமா, நான் வெளியே இருக்கேன். இப்ப குண்டியில தண்ணி கொண்டு
டேய் டேய் உள்ளே ஒருவருக்கு இருவர் இருக்காங்க.
கண்டிப்பா. ஆமா.
ஆனா எத்தனையோ பேரை பார்த்திருக்கேன்டா, இவ்வளவு முரட்டு லூசு இன்னைக்கு தானே நான் பார்த்தேன்.
அப்புறம் எங்க போய் நீங்கள்
ஆள் அப்புறம் ஆள் விதமா நல்லா அதெல்லாம் கூட எல்லாம் போவே.
சதாராளா? சரி, எப்படிடா நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் எப்படி ஒருத்தர் எப்படி?
அண்ணனுக்கு சுகர் 140, எனக்கு 170.
ஏன் சோறு
கச்சா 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 கச்சா.
அதெல்லாம் கிடையாது சாமி. என் சோறை பூரா திண்டு விடுறேன்.
பாத்தீங்களா? அது இப்ப சொன்னதே சரி.
ஒரு தூச்சட்டில சோறு வைப்பாங்க.
முக்கா தூக்கிட்டு நின்றுட்டு கா தூக்கிட்டு கொடுத்ததுனாலதான்.
சாமி சோறை திங்கிறது கூட எனக்கு கவலை இல்லை.
அப்பா எது அதெல்லாம்
அண்ணே என்னமோ சொல்ல வந்தியா? சொல்லுனே. அண்ணே என்னமோ சொல்ல வந்த சொல்லுனே.
அவன் நார வாய்ப்பைய
சோத்த திங்காம.
இல்ல அதெல்லாம் இல்ல.
டேய் அவன் அவனை வாய புத்துறா.
அண்ணே சொல்லுனே சொல்லுனே.
சோறை தின்னா கூட நான் பொறுத்துக்குவேன்.
டேய்
சோத்த விட்டுவிட்டு
ஏ அவன் சொன்னா சோறை தின்னுட்டு பேண்டு வந்து தாங்க முடியலைங்க.
சொல்ல மாட்டேன்.
டேய் உள்ள யாராவது இருந்தா கூட்டிட்டு வாங்க.
தலைவா தலா எங்க இருந்த தலைவா? இத்தனை நாள் எங்க இருந்தீங்க?
உள்ள இருந்தா யாராவது.
நீங்க போய் ரூம்ல இருங்க.
இதனால தூங்க போனேன்.
ஆயாலே.